நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடமானது குரோதி வருடம். இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு குரோதி வருடம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க. பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்திலையும் மிக அருமையான முருகனுக்கு உகந்த சஷ்டி திதியிலையும் இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க. இது அற்புதமான வருடம். இந்த வருடம் பிறக்கும் போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மேஷத்துல சூரியன் குருவும் இருக்காங்கங்க, மிதுனத்துல சந்திரன், அடுத்து கன்னியில கேது, கும்பத்துல செவ்வாய் சனி, மீனத்துல 3 கிரகங்கள் ராகு புதன் சுக்கிரன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இருக்குங்க. எப்ப திருக்கணிதப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு வந்து 30/4/2024 அன்னைக்கு சித்திரை 17ஆம் தேதி மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருடத்துல பங்குனி மாதம் 14ஆம் தேதி சனி பயிற்சி இருக்குங்க. சனி வந்து கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாம இந்த வருடம் பங்குனி மாதம் 14ஆம் தேதி ஒரு விசேஷமான ஒரு நாளுங்க. ஏன் அப்படின்னா 6 கிரக சேர்க்கை அந்த நாள்ல வந்து நிகழப்போகுது. என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 6 கிரகங்கள் இந்த நாள்ல வந்து ஒரே ராசி மீன ராசியில வந்து நிகழப்போகுதுங்க. இந்த மாதிரி அமைப்பு மறுபடியும் 2070ல தான் வந்து நடக்க போகுது. 1962ல வந்து பார்த்தீங்கன்னா 8 கிரகங்கள் வந்து ஒரே ராசியில இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப நமக்கு இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துல பங்குனி மாதத்துல 6 கிரக சேர்க்கைகள் நிகழப்போகுதுங்க. இதனால நிறைய உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பா இந்த வருடம் குரோதி வருடம் இருக்க போகுது. இந்த வருடத்துக்கான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கல்வித்துறையில புதிய புதிய சீர்திருத்தங்கள் வரப்போகுது. பத்திரிகை துறையில இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பதிப்பகத்துல வந்து இருந்தவங்களுக்கு இந்த வருடம் செழிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால புத்தகத்துறை, பத்திரிகை துறை ரொம்ப நல்லா இருக்குங்க. மருத்துவத்துறையில புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும். வானியல் ஆய்வு அதாவது அஸ்ட்ரானமி ஃபீல்டில் ரொம்பவே இந்த வருடம் நல்லா இருக்கும். இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு உதவிகள் நிறைய கிடைக்கும். ஆடி மாதம் 3ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க. கலைத்துறையினருக்கு நன்மை. கலைத்துறையிலிருந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நல்லாவே இருக்கு. பெண்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வருடம். ஐப்பசி மாதம் 20ஆம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் பெண்கள் தங்களது துறையில் மிகச்சிறந்த சாதனைகளை படைப்பார்கள். இயந்திர உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும். பெண் கலைஞர்களுக்கு, கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுக்கள், விருதுகள் நிறைய கிடைக்கும். ஆஸ்கர் அவார்டு மாதிரியான அவார்டுகள், உயரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அடுத்து வெளிநாட்டு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மக்கள்கிட்ட வந்து கன்னியில கேது இருக்கிறனால மக்கள்கிட்ட தெய்வ பக்தி, ஆன்மீக விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நாட்டம் அதிகமாகும். ஆனா விஷ காய்ச்சல், ராகு மீனத்துல இருக்கிறனால விஷ காய்ச்சல் மூலியமாக வந்துட்டு சில சில தொந்தரவுகள் வரும். ஆனா அதுக்குரிய மருந்துகள் வந்து சரியா கண்டுபிடிக்கப்பட்டு அந்த வியாதிகள்ல இருந்து வெளிவரத்துக்கான ஒரு சூழலும் கிடைக்கும். ஏன்னா மருத்துவத்துறை சூப்பரா இருக்க போகுது. புதிய மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நிர்வாக வசதிகளுக்காக பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க. அடுத்து வந்து கம்ப்யூட்டரோட விலை, அதுக்கப்புறம் தொலைத்தொடர்பு சாதனங்களோட விலை வந்து கொஞ்சம் உயரும். ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் ஆன்லைன் மோசடிகளும் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆன்லைன்ல கொஞ்சம் கவனமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. விவசாயம் நல்லா இருக்கும். விவசாயம் சார்ந்த மதிப்பு கூட்டு பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. விளையாட்டுத் துறையில இந்தியா வந்து மிகச்சிறந்த சாதனையை படைக்கும். இது வந்து பொதுவான பலன்கள்ங்க. இப்ப நாம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் வருட புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. பொறுத்தால் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறத பழமொழி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறந்ததாக சரியான முறையில பொருந்தும். ஏன் அப்படின்னா நீங்க எப்பயுமே ஒரு காரியத்தை ரொம்ப பொறுமையா செய்வீங்க. அந்த பொறுமையும் குரு இவ்வளவு நாள் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருந்து நிறைய சோதனைகள் கொடுத்துருப்பாங்க. நாமளா இப்படி நடந்துக்கிறோம், நாமளா இப்படி பொறுமை இல்லாம நிதானம் இல்லாம நடந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள் உங்களுக்கே தோணி இருக்கும். ஆனா தற்பொழுது குரு வந்து உங்கள் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு போறாருங்க. இது மிகச்சிறந்த அமைப்பு. ஓடுனவனுக்கு 9ல குரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால வந்து வெளியூர்ல போய் வெளிநாட்டுல போய் தொழில் தொடங்கணுங்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் ரொம்ப சிறப்பான வருடமாக இருக்க போகுதுங்க. எல்லா விதமான பாக்கியத்தையும் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு தரப்போறார். என்னென்னலாம் நீங்க பிரச்சனைகள்னு நினைச்சீங்களோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் குருவினால் உங்களுக்கு வந்து தீரப்போகுதுங்க. மிகப்பெரிய நன்மையை வந்து கொடுக்க போறாரு. ராசியிலேயே கேது இருக்காருங்க. ராசியிலேயே கேது இருக்கனால இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்குமாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. உங்க மனசை வந்து ஆன்மீகத்துல ஈடுபாடு பண்ணிக்கோங்க. நார்மலாவே ஆன்மீகத்துல ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு இந்த நவம்பர்ல இருந்து அதிகமா ஆரம்பிச்சிருக்கும். வருடம் முழுவதும் ஆன்மீக பயணத்தை கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கோங்க. உங்க மனசுக்கு பிடிச்ச காரியங்கள்ல ஈடுபாடு பண்ணுங்க. ஒரு பொழுதுபோக்கு விஷயங்கள் எல்லாம் உங்களை வந்து ஐக்கியப்படுத்திக்கோங்க. பார்க்கு, பீச்சு, இந்த மாதிரி சினிமா, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்க மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த விஷயங்களை செய்யுங்க. இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. குறிப்பா வாழ்க்கை துணையோட நிறைய டிராவல் பண்றது, சுற்றுலா போறது, ஆன்மீக பயணங்கள் போறது, இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். சரிங்க, இதெல்லாம் போகணும்னா எனக்கு பணம் வேணுமே, பணவரவு வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் பணவரவு கட்டாயம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஏன் அப்படின்னா 2ஆம் இடத்தை வந்துட்டு சூரியன் பார்வைப்படுதுங்க. 11ஆம் அதிபதி லாபஸ்தான அதிபதி சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 10ல இருக்காருங்க. அப்ப சூரியனோட பார்வை பணவரவுக்கான ஸ்தானத்துல வந்து படுறனால அரசாங்கத்தின் மூலியமாகவும் தந்தை மூலியமாகவும் உங்களுக்கு பணவரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம சந்திரன்னா அம்மாங்க, அம்மா வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. 11ஆம் அதிபதி, அதாவது லாபஸ்தானம், பணத்தை கொடுக்கக்கூடிய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா 10ல தொழில் ஸ்தானத்துல இருக்கிறனால தொழில் மூலியமாக பண வரவு. அதே மாதிரி உங்களோட லைஃப் பார்ட்னரோட பேரண்ட்ஸ் மூலியமாக, மாமனார் மாமியார் மூலியமாகவும் உங்களுக்கு பண வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கணவன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு ஆலோசிச்சு ஒரு காரியத்துல இறங்கும் போது அது கட்டாயம் சக்சஸ் ஆக முடியுங்க. கணவன் மனைவி கட்டாயம் மனசு ஒருத்தர் விட்டு ஒருத்தர் வந்து மனசை விட்டு பேசி புரிஞ்சுக்கிட்டு ஒரு செயலை செய்யும் போது குடும்பம் மன மகிழ்ச்சியோட இருக்கும். திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராசி அதிபதி 7ல சுக்கிரனோடு சேர்ந்திருக்காருங்க. இது அருமையான அமைப்பு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கட்டாயம் நடைபெறுங்க. கணவன் மனைவிகள் ஏகப்பட்ட பிரச்சனை அங்க சந்திச்சுட்டு இருக்கோங்க. இது எப்பதான் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு காத்துட்டு இருந்த இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் கட்டாயம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு உங்க குடும்பம் மன மகிழ்ச்சியில வந்து இருக்குங்க. கொஞ்சம் நிதானமாக குடும்பத்துல நீங்க இருந்துக்கிறது நல்லது. குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்தில் குரு பார்க்கிறாருங்க. 5ஆம் இடத்தில் குரு பார்வை கட்டாயம் குழந்தை பாக்கியத்துல தடை இருந்தவங்களுக்கு தடை விலகி அவங்களுக்கு கட்டாயம் ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது ரொம்பவே புத்திசாலித்தனங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மை கொடுக்கும். 5ஆம் இடம் சிந்தனை, மனத்தெளிவு குறிக்கக்கூடிய இடம். உங்களுக்கு மனத்தெளிவு சிந்தனை மூலியமாக நீங்க வந்து உங்களோட வாழ்க்கையை முன்னேற்றி கொள்ளலாம் இந்த வருடத்துல. சொத்துக்கள் சேர்க்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 4ஆம் அதிபதி குரு 9ஆம் இடத்துல செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறார். அப்ப கட்டாயம் செவ்வாய் பூமிக்காரகன்.
குரு வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பணக்காரன், பணத்தை கொடுக்கக்கூடியவர். அப்ப சொத்துக்கள் பெரும் பணம் மூலியமாக சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏற்கனவே வந்து அந்த சொத்துல ஏதாவது வில்லங்கம் இருந்துச்சுங்க அப்படின்னா அந்த வில்லங்கங்கள் இப்ப விலகுங்க. வில்லங்கங்கள் மூலியமாக சொத்து விற்க முடியாம இருக்குங்க அப்படின்னா அந்த விற்கிறதுக்கான நேரமும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு அட்டகாசமா இருக்கு. நீண்ட நாட்களாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களோட கனவு வந்து இப்ப நிறைவேறும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அது சோசியல் மீடியாவில் யூஸ் பண்றவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில் தொடங்குறதுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமா உங்களுக்கு இருக்கு. குறிப்பாக கணவரை கலந்து ஆலோசிச்சு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரத்தம் வந்து அதிகப்படியாக இருக்கிறதுக்கான உணவு முறைகளை நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அதிக சத்து, அதாவது மாதுளம்பழம், பீட்ரூட் அந்த மாதிரியான உணவுகளை நீங்க ஏற்படுத்திக்கிறது, உணவுல வந்து எடுத்துக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. தாயோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நான் கவனமா இருங்க. ஃபுல் செக்கப் வந்து பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்கு. வேலையில இருக்கிறவங்க ஒரே ஒரு தாரக மந்திரத்தை வச்சுக்கோங்க. இன்னைக்கான வேலையை நான் இன்னைக்கே செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு நீங்க முடிச்சிட்டீங்க அப்படின்னா தொழில் உத்தியோகத்துல உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்காருங்க. 10ஆம் அதிபதி புதன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தாங்க. குறிப்பா உங்களோட வாழ்க்கை துணையை உங்க தொழில வந்து இன்வால்வ் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த ஒரு வருட பீரியட்ல இருக்கும். குறிப்பாக உணவு தொழில் இருக்கவங்களுக்கு, ஏற்றுமதி இறக்குமதி தொழில், பூ காய்கறி வியாபாரம் பண்றவங்க, சாஃப்ட்வேர் ஃபீல்டில், கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்க, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ் இந்த துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ரொம்ப சூப்பராக இருக்க போகுதுங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்குங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. குறிப்பாக கலைத்துறையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகள் இந்த வருடம் கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, கொண்டக்கடலை மாலை வந்து வந்து நீங்க தட்சிணாமூர்த்திக்கு சாத்துறது, சாற்றி வழிபடுவது ரொம்ப நன்மை பயக்கும். துறை தானம், உளுந்து தானம் பண்றது நல்லதுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு பருப்பு சாதம் தானம் பண்றது மிகச்சிறந்த நன்மை அளிக்கும். விநாயகர் வழிபாடும் சிவ வழிபாடும் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும் இந்த வருடம். இது வரைக்கும் நாம பார்த்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்களோட சுய ஜாதகத்துல கிரகங்கள் எங்க இருக்காங்க, குறிப்பா வருடக்கோள்களான குரு ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்க, இதையும் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் வச்சு பார்க்கும்போது துல்லியமான பலன்களை எடுக்க முடியுங்க. உங்களோட ஜாதகத்தை இப்ப என்ன பலன்கள் நடக்குதுன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா உங்களோட ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான கைடன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.